அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன் அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன் அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமவ் வ குஊதவ் வ அலா ஜுனூபிஹிம் ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்ல் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அதாபன்னார். அறிக, இறைவனின் வலிமார்களான மகாத்மாக்களுக்கு எத்தகைய பயமும் இல்லை, அவர்கள் துக்கமடையவும் மாட்டார்கள். பத்து அறுபத்தி ரெண்டு. அவர்கள் இறைவன் ஒருவன் என்னும் உயர்வு பொருந்திய தௌஹீத் எனும் ஏகேச்சுவர ஞானத்தின் மூலம் இறைவனை வாய் பேச்சால் மட்டுமல்லாமல் தன் உண்மையறிந்து இறைவனை தன் உண்மையான உள்ள கண்ணாற் கண்டு பரவசமடைந்து விசுவாசித்தார்கள். மேலும் அந்த சத்திய இறைக்கு அஞ்சியும் நடந்தார்கள். பத்து அறுபத்தி மூன்று. அவர்கள் நின்றவர்களாகவும் உட்கார்ந்தவர்களாகவும் விழா பக்கங்களின் மீது படுத்தவர்களாகவும் அல்லாஹுவை ஞாபகம் கூறுவார்கள். வானங்களுடையவும் பூமியினுடையவும் படைப்பு முறைகளை பற்றி சிந்திப்பார்கள். எம் இறையோனே, இதனை நீ வீணாக படைக்கவில்லை, நீ பரிசுத்தமானாய். நரக தீயினுடைய வேதனையிலிருந்து எம்மை பாதுகாப்பாயாக. மூன்று நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்ப பாதை எனும் நூலிலிருந்து.